மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியும் நம்ம வீராவும் நேருக்கு நேராக வந்து மோதுறாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். கண்மணி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது, நம்ம ஒரு சின்னதாக ஒரு திட்டம் போடுறோம், அபசகணும்னு நினச்சிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்கன்னு பார்த்தா நம்ம குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணுற விஷயத்த என்ன தடை வந்தாலும் இவங்க நடத்துவாங்க போல இருக்கே, நம்ம இப்போ என்ன பண்ணுறதுன்னு கண்மணி வந்து அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீரா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன கண்மணி, நீ தானே கார்த்திக் இது மாதிரி ஆச்சு காரணம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன்னு நினச்சியா, நான் தான் காரணம். ஏய் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கார்த்தி அப்படி இந்த குடும்பத்தில் என்ன பாவம் பண்ணாரு? நீ அவருக்கு அம்மா போல. அதையெல்லாம் மாறன் வந்து தப்பு பண்ணாமல் இருந்திருந்தா அவனால தானே நம்ம குடும்பமே இப்படி வந்து இருக்கு. ஏய் அது தெரியாமல் நடந்துச்சேடி, ஏண்டி இன்னமும் அதையே வந்து சொல்லிகிட்டு இருக்க? நம்ம எல்லாரும் இந்த வீட்டில் மருமகளாக வந்து இருந்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும். நீ மூத்த மருமக, நான் இளைய மருமக, கடைசி மருமகனா அது நம்ம பிருந்தா அக்கா தங்கச்சி வந்து மாதிரியே இருக்கலாமே இங்கே ஒத்துமையா, இந்த குடும்பம் வந்து நல்லா நிம்மதியாக இருக்கும்டி. நீ மட்டும் ராகவனை வந்து ஏற்றுக்கிட்டனா எல்லா பிரச்சனையும் தீந்துடும். என்னால் முடியாது, என் அண்ணனுக்காக நான் கண்டிப்பாக வந்து பழி வாங்குவேங்கிற மாதிரி பேசும்போது, வீரா தேவையில்லாமல் இந்த பஞ்சாயத்தில் குறுக்க வந்து நிற்காத. ஏய் அவள் ஏன் தங்கச்சி, அதனால் நான் வந்து முன்னாடி வந்து நிற்க தான் செய்வேங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ எக்கேடு கெட்டு வேணான்னு போ, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. ஆனால் பிருந்தாவோட வாழ்க்கையெல்லாம் அப்படியெல்லாம் போக விட்டுற மாட்டேன். நீ இந்த வீட்டுக்கு யாரையோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட, அதுவும் எப்படியெல்லாம் உன் கல்யாணம் நடந்துச்சுங்கிற விஷயத்துக்குள்ளெல்லாம் நான் வரல. உன் வாழ்க்கையை வந்து நான் பக்காவாக வந்து சேஃப் பண்ணணுன்னு தான் பார்த்தேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட. யார் அந்த அரவிந்த் கூடையா? அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அதை விட இவன் என்ன நல்லவனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாறன் மாட்டுக்கு வராங்க. என்னது நம்மளை வச்சு தான் அண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொன்னோன்னே, மாறா இங்கே நீ நிற்க வேணாம் போங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படி எதுவும் பேசாமல் வந்து மாறன் மாட்டுக்கு வந்து போகிறாங்க. என் புருஷன் இருக்கும்போது அவரை பார்த்து அவன் இவன் பேசுறது இது மாதிரி மரியாதை இல்லாமல் பேசுகிறத பார்த்தா எனக்கு செமையாக வந்து கோவம் வரும். பார்த்துக்க கண்மணி, நான் இது வரைக்கும் நான் ஒன்றும் அடித்ததில்லை. என் புருஷனை இது மாதிரி இனிமேட்டு மட்டமாக பேசுனானா நான் கண்டிப்பாக வந்து அடிப்பேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. என்ன வேணான்னு பண்ணிக்கடி, பிருந்தா என்னோட சொந்த தங்கச்சி, அப்புறம் நான் யார்? நீ என்னைக்கு என் பேச்சை வந்து கேட்க மாட்டேன், இந்த குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி என்னை தடுக்க நீ களத்தில் இறங்குனியோ அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், நீ என்னோட தங்கச்சி இல்லை, பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த அளவுக்கு வந்துட்டியா? ஆமாம், என் தங்கச்சியோட வாழ்க்கையை நான் காப்பாற்றணுன்னா கண்டிப்பாக நான் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ண தான் செய்வேன், தேவையில்லாமல் வந்து பிரச்சனை வந்து பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க கண்மணி. ஒரு பக்கம் வீரா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஓ இப்படியெல்லாம் சத்தம் போட்டேன்னா நீ இது வரைக்காவது என்கிட்ட ஜெயிச்சிருக்கியா? இந்த கல்யாணத்தை நல்லபடியாக வந்து நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொல்கிறப்ப, நீ பேசுகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. நான் எத்தனையோ வாட்டி உன்கிட்ட போட்டி போட்டு போட்டு நான் தோத்துருக்கலாம். ஆனால் இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்கும்னு கனவுல கூட நினச்சி பார்க்காத. பிருந்தாக்கு என்ன தெரியும், சின்ன பொண்ணு. கார்த்தியை வந்து லவ் பண்ணியிருந்தா இந்த குடும்பத்தில் ஆல்ரெடி அன்னிக்கு வீரா வந்ததே பிடிக்கல. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுற மாதிரி இருந்தா சரிப்பட்டு வராது. நீ ஆல்ரெடி கார்த்தி மேலே 5 லட்ச ரூபா திருட்டு பழி போட்டிருக்க. அதுக்கப்புறமேட்டுக்கு யூனிஃபார்ம் விஷயத்தில் வந்து விவகாரம் பண்ணியிருக்க. இது மாதிரி ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து பண்ணியிருக்க. எல்லாமே தெரிஞ்சிருந்தோம், யாருமே வந்து உன் மேலே வந்து பழி போடவே இல்லை. ஆனால் நீ என்ன பண்ணி வச்சிருக்க? ஆமாண்டி, இந்த குடும்பம் எனக்கு பிடிக்காது, நான் அப்படி தான் பண்ணுவேன். என் அண்ணனுக்காக இதெல்லாம் செஞ்சு தான் தீருவேன். கண்டிப்பாக நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. இந்த வீட்டில் நீ தான் மூத்த மருமகளாக இருந்து எல்லாத்தையும் வந்து பத்திரமா பார்த்துக்கணும். ஆனால் உன் இடத்துக்கு நான் வந்து உன்னை தடுக்கிறதே எனக்கு பெரிய வேலையாக போச்சு. இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுறேன், அதுவும் என்னோட சொந்த தங்கச்சிக்காக அப்படின்னு சொல்லி பிருந்தாக்கு வந்து பேசுகிறாங்க. பிருந்தாக்காக நம்ம வீரா, ஓ சொந்த தங்கச்சியா? ஆமாம், இந்த குடும்பத்தை நீ எப்போ தான் வந்து பழி வாங்குவேன்னு முடிவு பண்ணிட்டியோ? நான் உன்னை அக்காவா நினைக்கிறதில்ல. ஆனால் நீ எனக்கு அக்காவா ஆகணும்னா கண்டிப்பாக நீ திருந்தினா மட்டும் உண்டு. நீ எப்படிப்பட்ட நல்லவ தெரியுமா? எவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருந்துக்கிட்டு இருந்த அண்ணன் இருந்த வரைக்கும். ஆமாம், அப்போ தான் நீங்களே சொல்கிறீங்களே, அண்ணனுக்காக நான் இது கூட செய்யலைன்னா அண்ணன் என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் வந்து நியாயம் கண்டிப்பாக வந்து நான் கொண்டு வந்து தான் தீருவேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அதையும் தான் பார்க்கலாம், நீ ஜெயிக்கிறியா இல்லை நான் ஜெயிக்கிறோமான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆல்ரெடி வந்து இப்போ அபசகுணம்னு சொல்லிட்டு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கா நம்ம கண்மணி. அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக செய்வா. என்ன பண்ணுவா? அது கார்த்திக் தான் வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி முத்துலட்சுமி அம்மா கிட்டேயே வந்து கல்யாணம் வேணான்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து கண்மணியை பற்றி எல்லா சுயரூபமும் தெரிஞ்சதுனால புள்ளையா கூட ஏற்றுக்கிறது இல்லையே, அப்புறம் எப்படியும் தான் வந்து ஒத்துப்பாங்கங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன அண்ணி கூட வந்து சண்டையாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு கண்மணி சதி திட்டம் போடுறா, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. சவால் விட்டுக்கிட்டு இருந்தா இந்த குடும்பத்துக்கு வந்து பிருந்தா வரத்துக்கு அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. குடும்பம்னா எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கணும். அவங்களுக்கு பிடித்தம் இல்லாத கல்யாணத்தை தள்ளியும் வைக்க முடியாது. நான் வேணால் போய் பேசட்டா? மாறா, எனக்கு கெட்ட கோவம் வரும் பார்த்துக்க. அவகிட்டலாம் நீ இறங்கியெல்லாம் போயெல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. என்னடா நான் பார்த்துக்கிறேன்டா, நீ அக்கா தானே, சொன்னாலாம் திருந்த முடியாது அவளால். அவளை தோக்கடிச்சு தோக்கடிச்சு தான் திருந்த வைக்கணும். இது நடக்குமான்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன் அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நடுவில் ஒரு வாட்டி கண்மணியும் வீராவும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, நீ இன்னொரு வாட்டி ஏதாவது என் புருஷனை பற்றி தப்பாக பேசினேன்னா வந்து கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை நினச்சி நினச்சி நம்ம கண்மணி வந்து சம கோவத்தில் வந்து இருக்காங்க. என்னையாவா அடிப்பேன்னு கை தூக்குற, நான் பதிலுக்கு உன் மேலே காட்ட மாட்ட கோவத்தை, நீ தான் என்னோட சொந்த தங்கச்சியாச்சே. ஆனால் மாறனுக்கும் கார்த்திக்கும் தான் பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுப்பாங்கிற மாதிரி கண்மணி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.